தலையெழுத்து. இது ஒரு ஆன்மீக கதை. ஒரு பிச்சைக்காரன் ஒரு ஆலயத்தின் வாசலில் பிச்சை எடுத்து உணவருந்தி வந்தான். அப்போது அந்த ஆலயத்திற்கு ஒரு மகான் வந்தார். அவரிடம் பிச்சைக்காரன், சாமி, என் வாழ்க்கை கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்குமா அப்படின்னு சோகத்தோட கேட்டான். அதுக்கு சாமியார் சொன்னார், அது உன் தலையில் எழுதிய விதி, உன் வாழ்நாள் வரை இப்படித்தான் இருக்குவாய் அப்படின்னாரு. பிச்சைக்காரன், சாமி, என் தலைவிதி மாறவே மாறாதா? மாற நான் என்ன செய்யணும், அதையாவது சொல்லுங்க சாமின்னு கேட்டான். அதுக்கு சாமியார் சொன்னார், நீ சிவபெருமானை பார்த்தா உன் தலையெழுத்து மாற வாய்ப்பு இருக்கு, அவரை போய் பாரு அப்படின்னாரு. பிச்சைக்காரன் சிவபெருமானை பார்க்க புறப்பட்டான். வெகு நேரம் ஆகியதுனால இரவு ஓய்வெடுக்க ஒரு செல்வந்தர் வீட்டின் கதவை தட்டி, ஐயா, இன்னைக்கு ராத்திரி இங்கே தங்கி ஓய்வெடுத்துக்க அனுமதிக்கணும் அப்படின்னு கேட்க, செல்வந்தர் கேட்டார், நீ எங்கே போற அப்படின்னு கேட்க, அதுக்கு பிச்சைக்காரன் நடந்ததெல்லாம் சொல்ல, செல்வந்தரும் அவர் மனைவியும் எங்களுக்கு ஒரு உதவி செய்யணுமே, உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. பிச்சைக்காரனும், கேளுங்கய்யா, ராத்திரி தங்கறதுக்கு இடம் கொடுக்குறீங்க, உங்களுக்கு உதவி செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்ல, பிச்சைக்காரன் என்ன உதவி வேணும்னு கேட்க, அதுக்கு செல்வந்தர் அவரும் அவர் மனைவியும், எங்களுக்கு ஒரு மக இருக்கா, அவள் பிறவி ஊமை, அவள் எப்போ பேசுவான்னு சிவபெருமான்கிட்ட கேட்டு சொல்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு பிச்சைக்காரனும் சம்மதிச்சு ராத்திரி ஓய்வு எடுத்துட்டு காலையில் புறப்பட்டான். வெகு நேரம் நடந்த பின்பு ஒரு பெரிய மலை வந்துச்சு. அந்த மலையை அவனால் கடக்க முடியல. அந்த நேரத்தில் அங்கே ஒரு மந்திரவாதி வந்தார். அவர் அந்த பிச்சைக்காரனுக்கு, இந்த மலையை என் மந்திரக்கோளர் மூலம் உன்னை நான் கடக்க வைக்கிறேன், ஆனால் நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னார். பிச்சைக்காரனும், என்ன உதவி, எனக்கு மலை கடக்கையே உதவி செய்கிறீங்க, நான் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டேனா அப்படின்னு கேட்க, மந்திரவாதி சொன்னான், நான் ஐநூறு வருஷமாக முக்தி அடையாமல் இருக்கேன், நீ சிவபெருமானை பார்க்க போகிறல்ல, அவர்கிட்ட என் முக்திக்கு என்ன வழின்னு கேட்டு சொல்லு அப்படின்னாரு மந்திரவாதி. அதுக்கு பிச்சைக்காரன் சம்மதம் தெரிவித்தான். மந்திரவாதியும் பிச்சைக்காரனை எளிதா அந்த மலையை கடக்க செஞ்சான். மறுபடியும் நடக்க ஆரம்பித்தான் பிச்சைக்காரன். அப்போது ஒரு ஆறு வந்தது. இந்த ஆற்றை எப்படி கடக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் ஆற்றுல ஒரு ஆமை வந்துச்சு. அது பிச்சைக்காரங்கிட்ட விசாரிச்சிச்சு. அப்போ அந்த ஆமை சொன்னிச்சு, நான் உனக்கு உதவி செய்கிறேன், ஆனால் பதிலுக்கு நீ சிவபெருமான்கிட்ட எனக்கு பறக்கும் சக்தியை கொடுக்கணும்னு வேண்டிக்கணும். அதே சிவபெருமான்கிட்ட அதுக்கு நான் என்னென்ன செய்யணும்னு நீ கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லணும். வா, உன்னை நான் ஆற்றை கடக்க விடுறேன் அப்படின்னு சொன்னிச்சு. பிச்சைக்காரனை கொண்டு போய் ஆற்றை கடந்து விட்டுச்சு அந்த ஆமை. பிச்சைக்காரனும் ஒரு வழியாக சிவபெருமான் இருக்கும் இடத்துக்கு வந்து அடைஞ்சான். பிச்சைக்காரன் சிவபெருமானை பார்த்து அவர் காலில் விழுந்து ஆசி வாங்கினான். சிவபெருமானும், உனக்கு வேண்டியதை கேள், நான் தரேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் மூணே மூணு கேள்வி தான் நீ கேட்கணும், அதுக்கு மேலே நீ எதுவுமே என்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு சிவபெருமான். பிச்சைக்காரன் யோசனை செஞ்சான். நாம் நான்கு கேள்விகள் கேட்கணும், சிவபெருமான் மூணு தான் கேட்கணும்னு சொல்கிறாரு, என்ன செய்யறது அப்படின்னு புரியாமல் யோசனையில் இருந்தான். கொஞ்ச நேரத்தில் ஒரு யோசனை வந்துச்சு. நாம் பிச்சை எடுத்து நம் காலத்தை எப்படியாவது கழிச்சுக்கலாம், இத்தனை வருஷம் அப்படி தானே இருந்தோம், ஆனால் நமக்கு உதவி செஞ்ச மூன்று பேரை நம்ம மறக்கக்கூடாது இல்லையா, அந்த உதவிக்காவது அவங்க பிரச்சனை தீரட்டும் அப்படின்னு நினச்சி சிவபெருமான்கிட்ட சொல்லி அந்த மூணு பேருக்கான தீர்வையும் தெரிஞ்சு கொண்டு திரும்பி வந்தான்.
முதல்ல ஆமை என் கேள்விக்கு சிவன் என்ன சொன்னாருன்னு கேட்டுச்சு. அதுக்கு பிச்சைக்காரன் சொன்னான், உன் ஓட்டை நீ கழட்டிட்டு தூக்கி வீசினீனியா உனக்கு பறக்கும் சக்தி வரும்னு சொன்னார் அப்படின்னு சொன்னான். உடனே ஆமை தன் ஓட்டை கழட்டி தூக்கி பிச்சைக்காரங்கிட்ட கொடுத்துட்டு அது பறந்து போயிடுச்சு. அந்த ஓட்டில் பவளமும் முத்துக்களும் இருந்துச்சு. அதை எடுத்துக்கிட்டு பிச்சைக்காரன் புறப்பட்டான். நேராக போய் மந்திரவாதியை பார்த்து, உன் முக்திக்கு நீ செய்ய வேண்டியது அந்த மந்திரக்கோலை நீ விட்டுடணும் என் அப்படின்னு சொன்னான். மந்திரவாதியும் உடனே அந்த மந்திரக்கோலை பிச்சைக்காரங்கிட்டே கொடுத்துட்டு முக்தி அடைஞ்சு போயிட்டான். மீண்டும் புறப்பட்டு செல்வந்தரை சந்திச்சான். செல்வந்தர்கிட்ட, உன் மக எப்போதும் அவள் மனதிற்கு பிடித்தவனை பார்க்கிறாளோ அன்று அவள் பேசுவா அப்படின்னு சிவபெருமான் சொன்னாருன்னு சொன்னான். மாடியிலிருந்து இறங்கிய செல்வந்தரோட மக, அப்பா இவர் தானே அன்னைக்கு ராத்திரி வந்து நம்ம வீட்டில் தங்குனது அப்படின்னு கேட்டான். செல்வந்தர் தன் ஒரே மகள் பிச்சைக்காரனுக்கே மனம் முடிச்சு வச்சார். ஏன்னா மனதுக்கு ஆசைப்பட்டவனை பார்த்ததும் பேசுவான்னு சொன்னார் இல்லையா, பிச்சைக்காரனை பார்த்து தான் அவள் பேசிட்டா. அன்று முதல் அவன் ஒரு செல்வந்தர் மற்றும் மந்திரக்கோள் இதை தவிர பவளமும் முத்துக்களும் அழகான மனைவியும் அமைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் கேட்கணுமா என்ன, அவன் வாழ்க்கையே சந்தோஷமாக அவன் வாழ்ந்தான். இந்த கதையின் மூலம் நாம் தெரிஞ்சு கொள்றது என்னன்னா, நமக்காக கடவுளிடம் வேண்டுவதை விட பிறர் நலனுக்காக நாம் வேண்டுனா நம் துயரமும் பிறரின் துயரமும் மறைந்துவிடும். நம் தலையெழுத்தும் கண்டிப்பாக மாறும்.